அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா garlic. இந்த டேட் பார்த்தீங்கன்னா முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் அரைவல் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் பேர் பக்கம் வந்து அரைவல் வந்துருங்க. மார்க்கெட்டோட நிலவரம் பார்த்தீங்கன்னா சேமாக தாங்க போயிட்டுருக்கு. முப்பத்தஞ்சிலேருந்து அதிகபட்ச டாப் ரேட்டு நூற்றி இருபது ரூபா போயிட்டுருக்குங்க நாடு. இங்கே பார்த்தீங்கன்னா கிளைமேட் இன்னும் மழை வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி தாங்க இருக்குது கிளைமேட்டு. அதனால் ரேட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான சரக்குல அஞ்சு ரூபா கூட தாங்க போயிட்டுருக்கு.
இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள், நாடு பொடியும் மீடியமும் கலந்ததுங்க. முடிச்சு பார்த்தீங்கன்னா இது மாதிரி இருக்குது. முப்பத்தி ஆறு ரூபா சரக்கு, நல்லா கெட்டி சரக்கு, முப்பத்தி ஆறு. இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள், நாடு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்ட் போரே வருது, கொஞ்சம் ட்ரிபிளே மிக்ஸ் இருக்குங்க. இது எண்பத்தி ஒம்பது ரூபா. பாக்ஸ் குவாலிட்டி மாதிரி இருக்குங்க சரக்கு, க்ளீனான சரக்கு, கெட்டி சரக்கு. இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள், நாடு ட்ரிபிளேவும் ஃபோர் ஏவும் மிக்ஸு, எண்பத்தி மூணு ரூபா. சரக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க, எண்பத்தி. இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள், லட்டுவா சைஸுங்க, ஐம்பத்தி ஆறு ரூபா சரக்கு லட்டுவா.